வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தில் செய்கிற வடகம் ரெசிபி தாங்க. இந்த வடகம் பார்த்திங்கன்னா 1 இயர் வரைக்கும் கூட கெடாத சூப்பராக நம்ம செஞ்சு வச்சுக்கலாங்க. சாம்பார் தாளிக்க, அப்புறம் பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு வைக்க, அது மட்டும் இல்லாத இந்த மல்லாட்டை சட்னிலாம் அரைச்சா முருங்கைக்காய் சாம்பாருக்கெலாம் தாளிச்சோன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வடகத்தை நீங்கள் இந்த இயர் செஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து 1 இயருக்கு ஸ்பாயில் ஆகாதுங்க. எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா வெயிலில், இந்த வெயிலில் அடிக்கிற வெயிலில் காய வச்சு வச்சுட்டிங்கன்னா 1 இயர் வரைக்கும் நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லை. அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ சின்ன வெங்காயம் வந்து இது வந்து 10 கிலோ வாங்கியிருக்குங்க. இந்த 10 கிலோ வெங்காயமும் தோல் நீக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு 2-3 பீஸாக அரிஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஸோ இது எல்லாமே ஃபுல்லாக இந்த 10 கிலோவும் இந்த மாதிரி அரிஞ்சு எடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ 2 கிலோ 3 கிலோ அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஹெவியாக தான் செஞ்சுருக்கு. ஸோ இதை வந்து இந்த மாதிரி கிரைண்டரில் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஒன்றும் பாதியமாக தாங்க அரைக்க போகிறோம். கொஞ்சமாக செய்கிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் மிக்சியில் கூட செஞ்சுக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயத்தில் செய்வாங்க. அது வந்து அதை விடவே இந்த சின்ன வெங்காயத்தில் செய்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப உடம்புக்கு நல்லதும் கூட. இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரே டைம் தாங்க வேலை இது இழுக்கும். பட் வந்து இயர் ஃபுல்லாகவே இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாத பூண்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுக்கலாம். பூண்டை நல்லா நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சி ஒன்றும் பாதியமாக இந்த பாருங்கள், ரொம்ப மையாக அரைக்க தேவையில்ல. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா போதும். பூண்டும் 1 கிலோ அளவுக்கு உரித்து இந்த பாருங்கள் நசுக்கி எடுத்திருக்கோம். உரிக்க கூட தேவையில்லைங்க, அப்படியே நசுக்கிக்கலாம். கருவேப்பிலை ஒரு 2 பிடி அளவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு கடுகு, இதெல்லாம் ஆட் பண்ணிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜீரகமும் 1/4 கிலோ அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு பூண்டு தோல் நீக்காதே நீங்கள் நசுக்கி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெந்தயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு போதுங்க. ஸோ இது எல்லாமே நல்லா இப்போ இந்த அடியில் வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, சின்ன வெங்காயம் நம்ம அரைச்சது இருக்குது இல்லைங்களா, அதை வந்து எல்லாமே இது மேலேயே போட்டிருக்கேன். இப்போ பெருங்காயம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்ட பிறகு கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மேலேயே சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். அடியில் வெங்காயம் பூண்டு எல்லாமே இருக்கு இல்லைங்களா, நல்லா அடி வரைக்கும் போய் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நீங்கள் நல்லா இதை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியே வர ஆரம்பிச்சிடுங்க. நீங்கள் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது, வெங்காயமே தண்ணி விட ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே நம்ம காய வைக்க போகிறோம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு இருக்கும். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வடித்து, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு பிளேட்டில் நம்ம காய வைக்க போகிறோம். தண்ணியை இந்த பாக்ஸ்லேயே அப்படியே விட்டுருங்க. அடுத்த நாள் நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க இல்லைங்களா, அன்றைக்கி நைட் எடுக்கும் போதே அந்த தண்ணியிலே மறுபடியும் இதை எடுத்து போட்டுட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த தண்ணி ஃபுல்லாகவே இந்த வடகம் சக் பண்ணிக்கும்.
ஸோ அதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இதில் கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாத அளவுக்கு இந்த வெயிலில் வந்து நல்லாவே சக் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்பாயில் ஆகாதுங்க. ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா வெங்காய வடகம் தாங்க. இது வந்து நீங்கள் கடலக்கொட்டை சட்னி, அதாவது வேர்க்கடலை சட்னி செய்வீங்க இல்லைங்களா, அப்போ இதை தாளித்து நீங்கள் அதில் போட்டிங்கன்னா அவ்வளோ மணமாக இருக்கும் அந்த கடலக்கொட்டை சட்னி. இதையே நம்ம உதிர்த்து வந்து புளிக்குழம்பாக கூட செய்யலாங்க. வெறும் புளியை ஊற வச்சு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு இதை தாளித்து நம்ம ஊற்றினாலே புளிக்குழம்பு தயாராகிடுங்க. அது ஒரு வாரத்துக்கு மேலேயே சூப்பராக இருக்கும் வெளியே வச்சாலே. இப்போ பாருங்கள், தண்ணி ஃபுல்லாகவே சக் பண்ணிக்கிச்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம உருண்டை உருட்டி எடுத்துடலாம். இது வந்து ரெண்டாவது நாள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி இறுக ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கு மூணாவது நாள் ஆகும். அந்த மாதிரி எத்தனை நாள் ஆகுது அதுக்கப்புறமா இந்த மாதிரி பிடிக்கிற அளவுக்கு வந்துடுச்சுன்னா எண்ணெய் விளக்கெண்ணெயை நல்லா கையில் தேய்ச்சிட்டு நம்ம இதை பிடிக்க ஆரம்பிச்சிடணுங்க. விளக்கெண்ணெயில் செஞ்சும் போது இன்னும் மணமாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. எவ்வளோ பெருசு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த பால் மாதிரி நம்ம உருட்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் கையில் தேய்ச்சி தேய்ச்சி நம்ம இதை ஃபுல்லாகவே உருண்டை உருட்டி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு இதுவும் காய வந்து எப்படியும் ஒரு வாரம் 10 நாள் ஆகுங்க. அந்த மாதிரி நல்லா காய வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா கவலையே வேண்டாம். அப்புறமேட்டா பார்த்திங்கன்னா இந்த மாங்காய் சாம்பார் வைக்கும் போது, முருங்கைக்காய் சாம்பார் வைக்கும் போது அதுக்கெல்லாம் வந்து இந்த வடகத்தை வந்து தாளிச்சிங்கன்னா அவ்வளோ மணமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா உருண்டு நல்லா உருட்டிடுங்க, நல்லா அழுத்திக்கும். ஸோ இதில் எல்லா பொருளும் இருக்கிறதுனால அவ்வளோ மணமாக இருக்கும். இது எல்லாமே இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ பாருங்கள், நான் காமிக்கிறேன். ஒரு வாரம் ஆயிட்ட பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். கீழே போட்டால் சவுண்டு வருங்க. நல்லா கல் போட்டால் எப்படி சவுண்டு வருமோ அந்த மாதிரி ஒரு சவுண்டு வரும். ஸோ இது வந்து நல்லா காஞ்சிடுச்சுன்ட்டு நம்மளுக்கு தெரிய வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா இது கெடவே கெடாது. ஒரு 2 நாள் மட்டும் நீங்கள் காய வச்சுட்டு வச்சுட்டிங்கன்னா சீக்கிரம் கெட்டுரும். ஒரு வாரம் மேலேயே எடுத்துக்கோங்க இது காய. இப்போ இந்த மாதிரி காஞ்சிட்ட பிறகு நீங்கள் பாக்ஸில் எதுலையாவது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.